Hi friends, welcome to J S Kolam Sunday vlog. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்ப ஹெல்த்தியான முளை கட்டின பச்சை பயிறு தோசை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு நாள் முன்னாடியே நூறு கிராம் பச்சை பயிரை தண்ணியில் ஊற வச்சு ஒரு நாள் ஃபுல்லாக ஊ ஊறினதுக்கப்புறமா தண்ணி வடிச்சிட்டு இந்த மாதிரி முளை கட்டி எடுத்துக்கோங்க. ஒரு நைட் ஃபுல்லாக தண்ணி இல்லாமல் அப்படியே நீங்கள் முளை கட்டி வச்சிங்கன்னா இந்த மாதிரி முளை வந்துடும், எல்லாமே முளைச்சி வந்துடும். நீங்கள் துணியில் கட்டி வைக்கலங்க ஒரு நார்மலாக ஒரு டிஃபன் பாக்ஸில் போட்டு தண்ணி எல்லாம் இல்லாமல் அப்படியே மூடி வச்சிங்கனாவே நல்லா இந்த மாதிரி முளைச்சி வந்துடும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக முளைச்சிருக்குன்னு. இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதை இது கூட அரை டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் சோம்பு, ரெண்டு பச்சை மிளகா. உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு மிளகா சேர்த்துக்கோங்க. இதை ஒன்று ரெண்டாக உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். அது கூட நாலு பல் பூண்டு, மூணு துண்டு இஞ்சி, ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயம், ரெண்டு டேபிள் ஸ்பூன் பச்சரிசி மாவு. இது வந்து காஞ்ச பச்சரிசி மாவு சேர்த்துருக்கேன் நான். நீங்கள் பச்சை பயிறு முளை கட்டாமல் அப்படியே அரைக்கிறதா இருந்தால் பச்சை பயிறு ஊற வைக்கும்போது அது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசியை சேர்த்து ஊற வச்சுக்கோங்க. அது கூட தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக கொத்தமல்லி எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு சாஃப்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். இது ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ பாத்திரத்தில் மாற்றிட்டு அந்த ஜார் அலசி அந்த தண்ணியும் அதிலே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நார்மலாக எப்பவும் தோசை மாவு எப்படி கரைப்போமோ அதே அளவுக்கு கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ வந்து தோசை ஊற்றிடலாம். அடுப்பில் தவாவை வச்சு நல்லா சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி தெளித்து தொடச்சிட்டு அதுக்கப்புறமா இந்த மாவை ஊற்றி நல்லா மெல்லிசாக தேய்ச்சிக்கோங்க. இந்த மாதிரி மெல்லிசாக தேய்ச்சிங்கன்னா உங்களுக்கு தோசை வந்து கிறிஸ்பியாக இருக்கும், நல்லா மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி தேய்ச்சிட்டு இதுக்கு மேலே கொஞ்சமாக நெய் இல்லைன்னா எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. கொஞ்ச நேரம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறமா திறந்து திரும்பவும் கொஞ்ச நேரம் நல்லா கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் அப்படியே விடுங்க. கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். ஃப்ரை ஆனதுக்கப்புறமா எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகி கிறிஸ்பியாக இருக்குது தோசை. எல்லா மாவையும் அதே மாதிரி ஊற்றி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளாக ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டு. வாரத்தில் ரெண்டு நாள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டான பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் இருக்கும். இதுக்கு வந்து கார சட்னி, தக்காளி சட்னி, எந்த சட்னி வேணால் வச்சு சாப்பிட்லாம். நான் இன்றைக்கி குருமா பண்ணியிருக்கேன், இதுவும் நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.